எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ இருக்கிறது கருங்குழி ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருக்கோம். இந்த பெருமாளுடைய பிரசித்தி என்னென்னா, ஒரு நூறு வருஷம் ஆயிடுது. இந்த கூட இந்த எனக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் வந்து கைங்கரியம் பண்ணி ஒரு நூறு வருஷம் ஆயிடுச்சு இந்த கோவில் பிரதிஷ்டை பண்ணி. புராதான புருஷன் என்று சொல்லக்கூடிய பழமையான பெருமாள், சக்தி வாய்ந்த பெருமாள். எல்லாத்துக்கும் போல் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ஜெயந்தியை இங்கே வெகு விமர்சையாக கொண்டாடுறோம். எப்படின்னா, இங்கே மரம் ஏறுதல், உரியடிக்கிறது, இந்த மாதிரி கிருஷ்ண சேட்டிதங்கள், கிருஷ்ணர் பாலகனாக இருக்கும்போது என்னென்ன சேட்டிதங்கள் செஞ்சாரோ அதையெல்லாம் பாவனை பண்ணி இங்கே கிராமத்து மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உரியடிக்கிறது, மரம் அழுக்கு மரம் ஏறுறது, இந்த மாதிரி எங்களுடைய மூதாதையர்களுடைய மரபுகளை பின்பற்றி வரோம். அப்படி விசேஷமாக நடக்கக்கூடிய விஷயம்தான் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தின்னு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்ண எம்பெருமானுடைய திருவவதாரம். ஒன்று பழமொழி சொல்லுவாங்க, பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகன். ஒவ்வொரு யுகத்துலேயும் எப்பெல்லாம் சாதுக்களுக்கு அநீதி இழைக்கப்படுதோ, அதர்மம் தலைவிரித்து ஆடுதோ, அந்த அதர்மத்தை போக்குறதுக்காக பகவான் திருவவதாரம் பண்றார். இது மாதிரி பத்து அவதாரங்கள் பண்ணியிருக்காருன்னு நம்ம படிச்சிருக்கோம் புராணங்களில். ஒவ்வொரு அவதாரத்துலையும் எப்போ ஒவ்வொரு அவதாரத்தோட ஆரம்பத்துலையும் அதர்மம் தலை தூக்கும், பெருமான் அவதாரம் பண்ணுவார், தர்மத்தை ஸ்தாபிதம் பண்ணுவார். அப்படி பண்ண எட்டாவது அவதாரம் தான் கண்ணன் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண அவதாரம். இந்த அவதாரத்தில் என்ன பண்ணுறார்? அதே மாதிரி தான் அதர்மியான கம்சன் அதர்மத்தை நிறைய செஞ்சு சாதுக்களுக்கு நிறைய ஹிம்சை பண்ணியிருந்தான். அப்போது அவருடைய தங்கை தேவகி, வசுதேவன், வசுதேவரும் தேவகியும் அதை எதிர்த்தாங்க. கம்சனை இந்த மாதிரி அத அதர்மம் பண்ணப்படாதுன்னு எதிர்த்தாங்க. அவரையும் பிடிச்சி காராகிரகத்தில் போட்டான், சிறையில் அடைச்சிட்டான். இப்போ சிறையில் இருக்கும்போது ஒரு அசுரடி வந்து கம்சனுக்கு சொல்லுது, உன் தங்கைக்கு பிறக்க போகிற எட்டாவது குழந்தையால தான் உனக்கு அழிவு அப்படின்னு. ஆனாலும் அவளுக்கு பிறந்த ஏழு குழந்தையும் அழிச்சிட்டான், கொன்னுட்டான். எட்டாவது குழந்தை பிறக்கிறது எம்பெருமான் திருவவதாரம், கண்ணபெருமான் திருவவதாரம். அதே தான் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் ஆவணி மாதத்தில் அவர் பிறக்கிறார். பிறந்த உடனே வசுதேவர் என்ன பண்ணிட்டார், இந்த குழந்தையை எப்படி நிச்சயம் கொண்டுடுவான்னு ஒரு ஒரு கூடையில் வச்சுண்டு யமுனா நதி கரைக்கு போகிறார். மழை சோன்னு பெய்யறவே யமுனா நதி கரையில் தண்ணி ரெண்டு பக்கமும் எதிர்த்து நிற்கிறது. அவரால் அந்த நதிக்கரையை அந்த பக்கம் நடந்து போகிறதே முடியாது. எம்பெருமான் கண்ணனுடைய திருவவதாரம் பட்ட உடனே யமுனை தலைவணங்கி வழி கொடுத்தா அந்த பக்கமாக வசுதேவர் போனார். வசுதேவரோட ஃப்ரெண்டு நண்பர்னு சொல்லக்கூடிய நந்தன் தேவகி, நந்தன் யசோதை, இவாட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டு அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை. அந்த குழந்தைய வாங்கிட்டு கொண்டு வந்து கராகிரகத்தில் அந்த பெண் குழந்தைய வச்சுட்டார். மறுநாள் காத்தால கம்சன் வரார். பார்த்தா பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் அசுரீல சொன்னது ஆண் குழந்தை. இருந்தாலும் அந்த பெண் குழந்தையை பிற கொல்லணும்னு அந்த பெண் குழந்தையை எடுத்து செவுத்துல அடிக்கிறார். அது சாட்சாத் சக்தி ரூபமாக மாறி அந்த கம்சனை எச்சரிக்குது. உனக்கு பிறந்த குழந்தை நந்தன்கிட்டையும் யசோதைக்கிட்டையும் வளருது, நிச்சயம் அதனால் உனக்கு அழிவு உண்டு, நீ அதர்மத்தை நிறைய பண்ணிட்ட, சாதுக்களை நிறைய இம்சித்திருக்க. அதே போல் எட்டாவது குழந்தையாக பிறந்தவர் தன்னோட தாய் மாமனை அழிப்பார். அது மட்டும் இல்லாமல் பாரத போர் நடத்துவார். கௌரவர்களுக்கு எதிராக அதர்மத்தை ஸ்தாபிதம் பண்ண கௌரவர்களை அழித்து தர்மத்தை ஸ்தாபிதம் பண்ணி பாண்டவர்களுக்காக நட்பு நட்பு ஏந்தி தூது ஏந்தி தர்ம ஸ்தாபனம் பண்ணார். அதற்காக கௌரவருடைய தாயார் அவங்க கொடுத்த சாபத்தினால ஒரு வனத்தில் மானா மாறி அடிபட்டு அவதாரத்தை முடித்து கண்ணன் திருவவதாரம் முடித்தார். இதுதான் கண்ணனுடைய திருவவதாரம் ஒரு சின்ன சுருக்க முறையில் சொல்லப்படும்.